Hindustan College of Arts and Science, Chennai. one hundred percent merit scholarship available. Admissions open for the academic year.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nineties.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
இப்ப வண்டி அவருக்கு அவ்வளவு கோவம் வருது அவருக்கு.
செத்து போயிடுச்சு, கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லாம செத்து போயிடுச்சுவாங்க.
சும்மா சாப்பிட்டு போய்
ஒரு நிமிஷம் கோச்சிக்காதீங்க. டைரக்டர் டைரக்டர் எல்லாமே வந்துட்டாங்கப்பா.
எவ்வளவு நேரம் வந்துருக்காங்க? ஏழு மணி வந்துருக்காங்க. மூணு உயிர் போயிட்டு யாரு போனப்பா? மூணு உயிர் போயிட்டு சார். மூணு உயிர் போயிட்டு மூணு உயிர் போயிட்டு வரைக்கும்.
யாரு என்ன பதில் சொல்லிருப்பாங்க? இப்ப வண்டி அவருக்கு அவ்வளவு கோவம் வருது அவருக்கு.
நான் பத்தாவது படிச்சு
எம்எல்ஏ கொண்டு இப்ப இவ்வளவு கோவம் வருது அவருக்கு.
ஒரு அம்மா செத்து அஞ்சு வயசு புள்ள, அந்த புள்ளைய காப்பாத்த பண்ணாங்க. அதுக்காக நாங்க
போஸ் கொடுக்கறதுக்காக எல்லாம் பேசல. அடிக்கடி ஸ்டெப் எடுத்தீங்க, எவ்வளவு பிரச்சனை ஆச்சு. இப்ப இந்த இடம் வந்து அது கேப் விட்டுருக்கணும். இப்ப அது ரோடு போட்டாங்க. இப்ப
அம்மா புள்ள செத்து போயிடுச்சு, கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லாம செத்து போயிடுச்சுவாங்க.
ரெட்டியார்பாளையம் புதுநகர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சுற்றுவட்டார பகுதியில் இருக்கிற எல்லா கழிவு நீர்களையும் ஒன்றிணைக்கிற ஒன்றிணைச்சு சுத்திகரிக்கிற சுத்திகரிப்பு நிலையம் வந்து கடந்த ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாங்க இங்கே வந்து கனகநேரி பகுதியில் நிறுவனாங்க. அந்த சீவேஜ் பிளான்ட், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த சுத்திகரிப்பு நிலையம் வந்ததுக்கப்புறம் இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறவங்களுக்கு சரியான நேரத்தில் சரியான பராமரிப்பு இல்லாதனால துர்நாற்றம் வீசுறது சிம்டம்ஸ் இருந்தது. இதை பல முறை வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகள்கிட்ட முறையிட்டு சொல்லியும் கூட அதில் எந்த ஒரு பெரிய டெவலப்மெண்ட்டும் இல்லை. இதை நாங்கள் வந்து இந்த மாதிரி ஏதாவது அபாயகரமான சூழ்நிலை நடந்துட போகுதுன்றதுனால தான் முன்கூட்டியே நாங்கள் தகவல் தெரிவித்தோம். தகவல் சொல்லியும் அதிகாரிகளும் வந்து ஒரு சில நேரத்தில் சரி பண்ணிக்கிறாங்க, ஒரு சில நேரத்தில் வந்து அவங்களோட பராமரிப்பு பணியில் தொய்வு ஏற்பட்டதுனால தான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. வழக்கமாக நடக்கக்கூடிய சுத்திகரிப்பு பணியில் ஏற்பட்ட தொய்வு தான் வந்து இன்னைக்கு விஷவாயு அதிகமாகி இந்த புதுநகர் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு காலை கடன்களை கழிக்கிறதுக்கு வழக்கம் போல எல்லாரும் காலையில இருந்து இந்த விஷவாயு தாக்கி இந்த பகுதியை சேர்ந்த ஒரு மூணு பேர் இறந்துருக்கிறாங்க.
முனையில எழுதுறாங்க அவங்க பாட்டி முனையில நிக்கிறாங்க.
எங்களோட கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இந்த பகுதியில் முதல்ல இருக்கிற இந்த சீவேஜ் பிளான்ட்டுக்கு போகிற பகுதிக்கு எதுவுமே வந்து வெண்ட் எதுவுமே வெளியில் வைக்கல. அதாவது ஏர் பிளான்ட் வெளியில் அந்த காற்று வெளியில் போயிருந்ததுன்னா இன்னைக்கு இந்த வாயு வந்து இந்த அளவுக்கு பாதிப்படைஞ்சிருக்காது. இதை முதல்ல எங்கள் பகுதியின் சார்பாக நாங்கள் வந்து முதல்ல கோரிக்கை வச்சுக்கிறோம். முதல்ல வந்து ஏர் வெளியில் போகிறதுக்கு வெண்ட் எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கணும் முதல்ல. தொடர்ச்சியாக அதே மாதிரி சொல்லிடுறோம். பராமரிப்பு பணிகளை பொறுத்தளவுக்கு அதிகாரிகளோட ஆணையிட்டும் கூட கீழே உள்ள வந்து வேலை செய்கிறவங்க சரியான முறையில் செய்யாதனால இன்னைக்கு சரியான நேரத்தில் பராமரிப்பு பண்ணாதனால தான் விஷவாயு உலோத்திரம் பாதிப்படைஞ்சது. இந்த விஷவாயுவை உடனடியாக வெளியேற்றி முதல்ல எங்களுக்கு இந்த துர்நாற்றம் வெளியில போகிறதுக்கு வெண்ட் ஏற்படுத்தி தரணுன்றது எங்களோட கோரிக்கை. தொடர்ச்சியாக இந்த பகுதி வந்து சுத்திகரிப்பு நிலையத்தை வேற பகுதிக்கு மாற்றி வச்சு வைக்கணுன்றது எங்களோட கோரிக்கை. அதையும் செய்து கொடுத்தா எங்களுக்கு இன்னும் நல்லதாக இருக்குன்றது தான் எங்களோட.
சிவாஜி பிளான்ட்டில் இஷ்யூ இருக்குன்ட்டு சிஎம் கிட்ட சொல்லி, நமது கன்சர்ன் பிடபிள்யூ மினிஸ்டர் கிட்ட சொல்லி, இந்த ஏரியாவிலும் சரி அங்கேயும் பலமுறை வந்து மினிஸ்டரும் நானும் வந்து இங்கே சர்வே பண்ணி இந்த எது எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தான் முன்னாடி இருந்தே சொன்னோம். அவரும் அதிகாரம் கூப்பிட்டு எல்லாம் மீட்டிங் போட்டு இதை இமீடியட்டாக இந்த எதுவும் gas வராத பார்த்துக்கணும், லீக்கேஜ் வராத பார்த்துக்கணுன்ட்டு எடுத்தாங்க. இருந்தாலும் இன்றைக்கி வந்து புது நகரில், கம்பன் நகர் பக்கத்தில் ரெட்டியார்பாளையம் புது நகரில் காலையில் மக்கள் வந்து டாய்லெட் போகும்போது எதிர்பாராத விதமாக மீத்தேன் வாயு கசிவில் மூணு பேர் இறந்துட்டாங்க இந்த புது நகரில். அப்புறம் நாலு பேர் வந்து அட்மிட் ஆகியிருக்காங்க. இமிடியேட்டாக நம்ம வந்து health department, field P W drainage மற்றும் போலீஸு எல்லாரையும் கூப்பிட்டு வர சொல்லி உடனே வந்து இந்த நகரில் இருக்கிற எல்லா பொதுமக்களையும் நகரை விட்டு முத வெளியில் அனுப்பிச்சிருக்கோம். முத மக்கள் உயிரை அவங்கள பாதுகாத்துருக்கோம். அடுத்தது வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு என்னவோ எல்லா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து கிட்டத்தட்ட வந்து ஆறு ஏரியாவிலேருந்து வந்து ஒவ்வொரு வீடாக போய் இங்கே இருக்கிற பொதுமக்கள், வெளியில் தங்க வச்சிருக்கிற பொதுமக்கள்லாம் போயிட்டு முத கண் எரிச்சல் வாந்தி என்ன இருந்தால் அதை பார்க்க சொல்லியிருக்கோம். அதை டாக்டர் குரூப் வந்து அவங்க எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பிடபிள்யூவில் வந்து இப்போ இந்த நகரில் இருக்க எல்லா ட்ரைனேஜும் ஓப்பன் பண்ண சொல்லியிருக்கோம். அது இப்போ எல்லாமே இப்போ மு முக்கால்வாசி ஓப்பனில் பண்ணி முடிச்சிட்டாங்க. போலீஸ் இவங்க வந்து பொதுமக்களை எல்லாம் வெளியேற்றி முழு கோஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
இதில் வந்து எதிர்பாராத விதமாக இது நடந்திருந்தாலும் எங்களுடைய மூணு பேர் இறந்துருக்காங்க. அது முதலமைச்சர் வந்து தகுந்த நிவாரணம் அந்த குடும்பத்துக்கு கொடுக்கணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். நிச்சயமாக சிஎம் செய்வார் நம்பிக்கை இருக்குது. இன்னும் இதே போல் ஒரு வாட்டி நம்ம இந்த தொகுதியிலையும் சரி, பொதுவாக புதுச்சேரிலையும் சரி, எங்கேயுமே நடக்கக்கூடாது. ஏன்னா நம்ம ஓ நாம் மூ மூணு மூணு வருஷமாக நம்ம எம்எல்ஏ இருக்கோம். இந்த இதை பற்றி நிறையா மீட்டிங் போட்டிருக்கோம், எல்லாம் பண்ணியிருக்கோம். அது ஸ்லோவாக தான் நடந்திருக்கு. ஒரு இவ்வளோ உடனே பண்ணியிருந்தால் இந்த உயிர் அசம்பாவிதம் நடந்திருக்காது. ஸ்லோவாக நடக்கிறதோட தான் மெயினாக வந்து ஒரு தப்பு நடக்குது என்னென்னா, நம்ம ஹாஸ்பிட்டல்லேருந்து ஐஜி ஆஃபி ஹாஸ்பிட்டல்லேருந்து கழிவு நேராக வந்து கலக்க விட்டுட்டாங்க. அதில் தான் இவ்வளோ இஷ்யூ. அங்கே இருக்கிற கழிவில் வந்து ரொம்ப அது அது வந்து நேராக விட்டதுலேருந்து தான் இந்த ஏரியாலாம் இஷ்யூ ஆகிருக்கு. அங்கேயும் வந்து ஒரு பிளான்ட் போட்டு சுத்திகரிப்பு பண்ணி போடுறதுக்கு நமது பொதுப்பணித்துறை அமைச்சர் ஸ்டெப் எடுத்து அந்த ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. கிணறு இது அது விரைவில் முடிச்சிடுவாங்க. அது முடிச்சுட்டு திரும்பி இதே போல் நடக்காத பார்த்துக்கணும். அதுதான் என்னுடைய இது. உடனே காலையில் வந்து கவர்மெண்ட்டு டீம் எல்லாமே போலீஸ் துறை ஆகட்டும், ட்ரைனேஜ் பிடபிள்யூ ஆகட்டும், ஹெல்த் டிபார்ட்மெண்ட் ஆகட்டும், ஃபயர் ஆகட்டும், எல்லாமே காலையில் வந்து உடனடியாக இந்த மீட்பு பணி என்னவோ எல்லாமே துரிதமாக துரித கதியில் எடுத்து இது பண்ணிட்டோம். அது காலையில் நாங்கள் தெரிஞ்சதே அந்த வீட்டில் இருந்தவங்க இறந்துட்டாங்க ரெண்டு ஆறு.
கழிவறையில் உற்பத்தியான நச்சு காற்றுனால ஒரு அஞ்சு பேர் வந்து உ- உடம்பு பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு மெசேஜ் எங்களுக்கு கேள்விப்பட்டதும் எங்கள் மருத்துவ குழு இங்கே வந்து ஆய்வு செஞ்சதில் ஒரு மூணு பேர் வந்து உ- உயிரிழந்துட்டாங்க. அதில் ரெண்டு பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, நல்லா இருக்காங்க. யூஸ்வலாக கழிவறையிலையோ இல்லை பாதாள சாக்கடையிலையோ அந்த நச்சு காற்றுகள், கார்பன் மோனாக்சைடு, ஹைட்ரஜன் சல்ஃபைடு இல்லைன்னா மீத்தேன், இதில் இந்த மூணு காற்றுகள் வந்து வெளியில் மேலே எவாப்ரேட் ஆகணும். அது போகாமல் கழிவறைக்குள்ளே வந்து மூணு நாளையில் இருந்ததுன்னா அந்த ஆக்சிஜன் கான்சன்ட்ரேஷன்லாம் கம்மியாகி அந்த ம- அந்த நச்சு காற்றை ஜனங்க ப்ரீத் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரலாம். மு- ந- நினைவில்லாமல் போகலாம், மூச்சு திணறல் வரலாம், உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம். அது வந்து இதில் வந்து இன்றைக்கி அஞ்சு பேர் அஃபெக்டாக இருக்காங்க. அதில் ரெண்டு பேர் நல்லா இருக்காங்க, மூணு பேர் இறந்துருக்காங்க. மூணு பேரில் வந்து எழுபத்தி ரெண்டு வயசு பாட்டி ஒருத்தங்க, ஐம்பத்தி நாலு வயசு ஒரு பெண்மணி ஒருத்தங்க, அப்புறம் ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு ஒன்று. இது வந்து ஒரே வீட்டில் ஆகல, ரெண்டு மூணு வீட்டில் ஆயிருக்குது. உம், அது வந்து என்ன காரணங்கிறத வந்து இப்போ பிடபிள்யூடி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்லாம் வந்து கலெக்டர்லாம் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கேருந்து அந்த gas leak ஆச்சுன்னு பார்த்துட்டு இருக்காங்க.
சார், அவங்களுக்கு இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, அவங்களாம் என்ன நிலையில இருக்காங்க?
அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. இப்போ வந்தப்போ கொஞ்சம் நினைவில்லாமல் இருந்தாங்க, இப்போ ரெண்டு பேருமே நல்லா ஆயிட்டாங்க. வந்து ஒரு அரை மணி நேரத்தில். பேர் தெரியல.
இப்போ இப்போ இறந்தவங்க மூணு பேர் இறந்துருக்காங்களா, என்ன காரணம் சார் அவங்களுக்கு?
ஆஹ் அது இந்த நச்சு காற்றை ப்ரீத் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து அந்த ஆக்சிஜன் உடம்புல பத்தா பத்தாம போய் அவங்க மூச்சு திணறல் வந்து இறந்துருக்காங்க.
அது அது லீக் ஆகிறதுக்கு என்ன சார் காரணம்?
லீக் அதாவது அந்த செப்டிக் டேங்க்லேயோ இல்லைன்னா அந்த பாதாள சாக்கடையிலையோ அந்த நச்சு காற்று உற்பத்தி ஆகிறது வந்து அது வீட்டுக்குள்ளே வந்திருக்கலாம். அது என்னென்னா அந்த you train மாதிரி இருக்கும். சில நேரத்தில் வந்து அந்த சா டாய்லெட்லேருந்து நேராக டேரெக்டாக பைப்பை கொண்டு போய் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த காற்று ஈஸியாக மேலே வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. யூஸ்வலாக you train மாதிரி வச்சுருந்தாங்கன்னா அந்த காற்று வராது, தண்ணி நிற்கும், அந்த காற்று வர வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. அது என்னான்னு விசாரிக்கிறாங்க, என்னன்னு செக் பண்ணுறாங்க, எங்கேருந்து எப்படி வந்திருக்குதுன்னு பார்க்க ஒரு ஒரு வீடாக பார்த்துட்டு இருக்காங்க.
Hindustan College of Arts and Science, Chennai. one hundred percent merit scholarship available. Admissions open for the academic year.
குறைந்த விலையில் அதிக தரத்துடன் எண்ணற்ற டிசைன்களில் தள்ளுபடியில் தாராளம். Beauty nineties.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.